குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் எண்ணியது நிறைவேற, அதாவது நீங்க எண்ணிய எண்ணம் செயல்பட ஒரு தாந்திரீக மெத்தட் ஒன்று சொல்றேன், ஃபாலோ பண்ணி பாருங்க. அதாவது இது இரவு நேரத்துல வந்து நீங்க பண்ணக்கூடிய ஒரு ப ஒரு சங்கல்பம். எப்படின்னா, நீங்க வந்து இதுக்கு தேவை வந்து ஒரு விநாயகர் படம். அது குறி குறிப்பா வந்து சித்தி புத்தியோட இருக்கிற விநாயகர், அல்லது நீங்க வந்து உச்சிஷ்ட கணபதி போட்டோ வந்து சின்னதா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த படத்தை நல்லா உற்று நோக்கி மனசுல எந்த எண்ணங்களும் நெகட்டிவ் எண்ணங்களும் இல்லாம அந்த போட்டோவை நல்லா ஆழ்ந்து பாருங்க. பார்த்துட்டு ஓம் கம் கணபதையே அப்படின்னு சொல்லி ஒன்பது முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அந்த ஒரு திரைப்படம் மாதிரி ஓட்டி பாருங்க. அந்த படத்தை பார்த்துட்டே நினைச்சு பார்த்துட்டு அப்படியே தூங்கிருங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சோம் இது மாதிரி ஒரு பிரார்த்தனையோட அந்த படத்தை பார்த்துட்டு இந்த ரெகுலரா இந்த பிரார்த்தனை பண்ண ஆரம்பிங்க. அதுக்கு போ அது கூடவே இதுல ஒரு யந்திரம் ஒண்ணு கொடுத்துருக்கோம். அது அது போல வரைஞ்சி நீங்க வந்து அதை ஒரு லேமினேட் பண்ணி உங்களோட பாக்கெட்லயோ உங்களோட பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க என்ன எண்ணங்கள் நினைக்கிறீங்களோ, என்ன நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உறுதியா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த பிரார்த்தனை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. தேவையான பொருட்கள் ஒரு விநாயகர் படம், உங்களோட மனசு, இந்த யந்திரம், இது மூன்றையும் வந்து ஒரு கரெக்டா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பு உங்கள் வாழ்க்கையில நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.